ஹமீதும் மஜீத். இஸ்லாமிய வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து போன வாட்டி பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரத் சம்பந்தம், ஹிஜ்ரத் வரைக்கும் இன்ஷா ALLAH பார்த்துருந்தோம். அப்போ ஹிஜ்ரத் சம்பந்தமாக ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு சொல்கிறதுக்கு. அதனால் அதை பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், ஹிஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மொத்தம் மூணு வாட்டி நடக்குது. ஒன்று, முதல் தடவை வந்து அபிசீனியாவுக்கு ஒரு வந்து ஒரு சின்ன கூட்டம் உஸ்மான் ரலியல்லாஹு தலைமையில் ஃபர்ஸ்ட் ஹிஜ்ரத் ஒன்று நடக்குது. ரெண்டாவது ஒரு ஹிஜ்ரத்து கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது அந்த போன ஹிஜ்ரத் அந்த போய் மக்கள் தங்கியிருக்காங்க. அந்த மக்கள் தங்கியிருந்ததுக்கப்புறம் ஒரு தவறாக ஒரு நியூஸ் வந்துடுது, இந்த மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மார்க்கம் வந்து மேலோங்கிருச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வந்து மக்காவாசிகள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறாக ஒரு ரூமர் கிளம்பப்படுது. அந்த ரூமரை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் இவங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, மார்க்கம் மேலோங்கிருச்சுன்னா இவங்க திரும்ப வந்துடணும். இப்போ அந்த அடிப்படையில் போனவங்க என்ன பண்றாங்க, திரும்ப வந்துடுறாங்க. வந்துட்டு உஸ்மான் ரலியல்லாஹு போல திரும்பி என்ன பண்ணலாங்க, ஹிஜ்ரத்தை ரெண்டாவது ஹிஜ்ரத் செய்யல. மறுபடியும் அடுத்த ஒரு பேட்ச் போகுது, அந்த பேட்ச் என்ன பண்ணுது, மறுபடியும் கிளம்பி போகுது. இப்போ இந்த ரெண்டு ஹிஜ்ரத்துக்கும் மூணாவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன ஹிஜ்ரத்துக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த ரெண்டு ஹிஜ்ரத்தும் அங்கீகாரம் பெற்ற ஹிஜ்ரத்து கிடையாது, அன்அஃபீஷியல் ஹிஜ்ரத். அது உதாரணத்துக்கு ஒரு நஃபிலான தொழுகைக்கும் ஃபர்ல கடமையான தொழுகைக்கு இருக்கிற வித்தியாசம். இந்த ஹிஜ்ரத் வந்து கம்பல்சரி. இந்த ஹிஜ்ரத்தை பத்தி quran வந்து கண்டிப்பா பாராட்டி பேசுது, ஹிஜ்ரத் செஞ்சவங்களை சிறப்பிச்சு பேசுது, ஹிஜ்ரத் செய்யாதவங்களை கண்டிச்சு பேசுது. அந்த ரெண்டு ஹிஜ்ரத்தும் அதுக்கு ஒரு சிறப்பும் கிடையாது. அது இன்னும் சொல்ல போனா அது ரெண்டு இந்த அந்த ரெண்டு ஹிஜ்ரத்தும் வந்து என்னது, உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக மக்காவிலிருந்து போன ஒரு சம்பவங்கள் தான் அந்த ரெண்டு ஹிஜ்ரத்தும். இந்த ஹிஜ்ரத்து பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி. இதுல ALLAH வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது அத்தியாயத்துல எழுபத்தி ரெண்டாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா, எவர் ஈமான் கொண்டு இன்னும் தம் ஊரை விட்டு வெளியேறவில்லையோ அவர்கள் நாடு துறக்கும் வரையில் நீங்கள் அவர்களுடைய எந்த விஷயத்திலும் பொறுப்பாளி அல்ல. ALLAH சொல்றான், அங்க இருந்துட்டு அவங்க நாடு துறக்காத வரைக்கும் சில பேர் ஹிஜ்ரத் செய்யாம இருந்துடுறாங்க. எங்க மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்போது சில muslim கள் ஹிஜ்ரத்து செய்யாம இருந்துடுறாங்க. இப்ப இவங்களை பத்தி ALLAH சொல்றான், அவர்கள் ஊரை விட்டு வெளியேறவில்லையோ அவர்கள் நாடு துறக்கும் வரை நீங்கள் அவர்களுடைய எந்த விஷயத்துக்கும் பொறுப்பாளி கிடையாதுன்னு சொல்லி ALLAH சொல்றான். இன்னும் சொல்ல போனா நாற்பது நாலாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது வசனம், இதுல வந்து அவங்கள பத்தி ALLAH என்ன சொல்றான், நரகவாசிகள் அப்படிங்கிறான். அந்த ஹிஜ்ரத் செய்யாதவங்களை பார்த்து ALLAH சொல்றான், தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டார்களே அவர்களின் உயிர்களை மலக்குகள் கைப்பற்றும் போது நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்கள் என்று கேட்பார்கள். நாங்கள் பூமியில் பலவீனர்களாக இருந்தோம் என்று கூறுவார்கள். அதாவது ALLAH சொல்றான், தமக்கு தாமே அநியாயம் பண்ணிக்கிட்டு அந்த குற்றவாளிகளுடைய உயிர்களை கைப்பற்றும் போது ALLAH கேட்பா, மலக்குகள் கேட்பாங்க, நீங்க வந்து ஏன் இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டீங்க உங்களுக்கு அப்படின்ட்டு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நாங்க பலவீனமா இருந்தோம் பூமியில அப்படிங்கும்போது அவங்க கேட்கறாங்க, ALLAHவுடைய பூமி விசாலமானதாக இல்லையா, ALLAHவுடைய பூமி பெருசா இல்லையா, இதான் ஊரா, வேற ஊர் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. அதுக்கு மலக்குகள் கேட்பார்கள், எனவே இதுதான் மேட்ரு, எனவே இத்தகையோர் தங்கும் இடம் நரகமாகும். அவ புரிஞ்சுக்கணும், அந்த ஹிஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல அது உயிரை காப்பாத்திக்கிற ஹிஜ்ரத், அதாவது உயிரை காப்பாத்திக்கிற ஹிஜ்ரத். இந்த ரெண்டு ஹிஜ்ரத்துக்கு வித்தியாசம் இருக்கு. இங்க போனா சண்டை போட வேண்டியது வரும். மதீனாவுக்கு போய் சும்மா உட்கார போற ஹிஜ்ரத்து கிடையாது. அபிசீனியாவுக்கு போய் செட்டில் ஆயிக்கலாம்.
தொழுதுக்கலாம், நோன்பு வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா இந்த ஹிஜ்ரத்துல அதெல்லாம் கிடையாது. ஏகப்பட்ட பெண்டு கலண்ட போதுங்கிறது இந்த ஹிஜ்ரத்து. இப்ப ரசூலுல்லாவுக்கு ஃபோர்ஸ் தேவைப்படுது. அப்ப ஹிஜ்ரத்துல இருந்து ஒரு நம்பர் குறைஞ்சாலும் அந்த படைக்கு என்னது இழப்பு. இப்ப அந்த அடிப்படையில் உங்களுக்கு நரகவாசிகள்னு சொல்லி ALLAH சொல்றோம். ஆனால் ஆண்களிலும் பெண்களிலும் அதே சமயம் சில பேருக்கு ALLAH வந்து மன்னிப்பு கொடுக்குறான். சிறுவர்களிலும் பலவீனமானவர்களை தவிர. இப்னு அப்பாஸ் பாத்தீங்கன்னா அப்ப சின்ன பையனா இருக்கிறாரு, அவர்னாலே ஹிஜ்ரத் பண்ணி அவர் போல. ஏன்னா அவங்க அப்பா இஸ்லாத்தை ஏத்துக்கல. அப்பாஸ் வந்து அவர் என்ன பண்றாரு, இந்த பத்ரு போர்ல கூட வந்து அவர் கைதியா வந்து பிடிக்கப்படுறாரு. அப்ப அப்பா போனா தானே இவர் போக முடியும். அப்ப சிறுவர்களையும் பலவீனமானவர்களை தவிர அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். ஏனென்றால் அவர்களால் எந்த சந்திரமும் செய்து வெளியேற முடியாது, தெரியாது. அத்தகையோரை ALLAH மன்னிக்க போதுமானவன், ALLAH மிகவும் மன்னிப்பவனாகவும் பிழை பொறுப்பவனாகவும் உள்ளான் அப்படின்னு சொல்லி இந்த நாலாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பதுல முடிச்சிடறான். அப்ப ஹிஜ்ரத் வந்து கட்டாயம் இந்த ஹிஜ்ரத் மட்டும்தான். அதுல ஹிஜ்ரத் செஞ்சவங்களை பத்தி ALLAH ஒரு புகழ்ந்தும் இல்ல. அந்த ஹிஜ்ரத் quran ல இல்லவே இல்ல. இன்னும் சொல்ல போனா ஒரு பர்மிஷன் மாதிரி ALLAH கொடுக்குறான் ஒரு இடத்துல, வேணா போனா போய்க்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஹிஜ்ரத் இருக்கு. இது பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி. இப்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய கிளாஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து மொத்தம் ஒரு ஒரு அஞ்சு டாபிக்ல வந்து இன்ஷால்லா நம்ம பார்க்க போறோம். மெயின் விஷயம் ஒண்ணு வந்து மக்காவுடைய பொருளாதார நிலைமை என்ன, அவங்களுடைய பிசினஸ் எப்படி இருந்துச்சுங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்ப மதீனாவுடைய பொருளாதார நிலைமை என்ன, அந்த ஊருடைய பிளஸ் அந்த அந்த ஊருடைய கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மதீனாவுக்கு போனோம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினாறு மாதங்கள் எந்த ஒரு போர்லயும் வந்து ஈடுபடல. இப்ப அந்த டைம்ல என்ன செஞ்சாங்க, இந்த பதினாறு வருஷ மாசத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, ஆரம்ப கட்டத்துல என்ன வேலைகள் செஞ்சாங்க, அப்ப போர் எப்போது கடமையாக்கப்பட்டது, அதே மாதிரி போர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்கள் எதற்காக, தற்காப்புக்காகவா, அட்டாக்கிங்கா, டிஃபென்ஸா? அஞ்சாவது வந்து பத்ரு போர் வந்து எப்படி வந்து கிரியேட் ஆச்சு சுச்சுவேஷன் அப்படிங்கிற இந்த விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவுதான் டாபிக். பத்ரு போரை பத்தி இன்ஷால்லா அடுத்த சப்ஜெக்ட்ல தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த போர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, போர் வந்து சாதாரண மேட்டர் கிடையாது. ஒரு மகாபாரத போர் தான் பகவத்கீதை. அந்த ஒரு அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல் தான் பகவத்கீதை. அப்ப அவ்வளவு டீப்பான கருத்துக்கள் இருக்குது. ஒரு மகாபாரத போரை வச்சுதான் மிகப்பெரிய காவியங்களை எழுதுறாங்க. அப்ப வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் பத்ரு போரா இருக்கட்டும், உஹது போரா இருக்கட்டும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மகாபாரதத்துக்கு சமமான அளவுக்கு வெயிட்டான விஷயங்கள் இருக்கு. ஏகப்பட்ட ஆயத்துகள் பாத்தீங்கன்னா போர்க்களத்துல இறங்குது, ஏகப்பட்ட ஹதீஸ்கள் வந்து போர்க்களத்துல இறங்குது, தொழுகையுடைய சட்டங்கள் போர்க்களத்துல இறங்குது, சாதாரண விஷயங்கள் நோன்பு வந்து போர்க்களத்துல தான் கடமையாக்கப்படுது. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போரை பின்னி பிணைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆயிரக்கணக்கான ஆயத்துகள் இருக்கு. quran ல எடுத்தீங்கன்னா பத்ரு போர் பத்தி மட்டும் எட்டாவது அத்தியாயத்துல பத்ரு போர் தான். அதே மாதிரி நாற்பத்தி ஏழுலயும் பாத்தீங்கன்னா பத்ரு போர் சார்ந்த ALLAH ஒரு சில விஷயங்களை பேசுறான், ரெண்டாவது அத்தியாயத்திலையும் ALLAH பேசுறான், மூணாவது அத்தியாயத்திலையும் பேசுறான். அத்தனையும் பேசவே நம்மளால முடியாது. அதெல்லாம் எப்போ நம்மளால கவர பண்ண முடியும் அப்படின்னா, quran உக்கு வந்து அந்த ஒரு தஃப்சீர் பண்ணிட்டு போறோம்ல, quran ஐ விளங்கிட்டு போறோம்ல, அந்த சூழ்நிலையோட அதோட சேர்ந்து டிராவல் பண்ணும் போதுதான் பத்ரு போருடைய எல்லா விஷயங்களும் உங்களால கத்துக்கவே முடியும். வெறும் பத்ரு போர்னு மட்டும் ஒரு நாய், அதாவது அதுக்குண்டான டைமிங் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சது முப்பது மணி நேரம் நாற்பது மணி நேரம் வந்து ஒரு திறமையான வரலாற்று ஆசிரியர் எடுத்து அதுல இருந்து லெசன் எடுத்தாங்கன்னா ஒரு முப்பது மணி நேரம் நாற்பது மணி நேரம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அதுல படிப்பினை இருக்கு. இப்ப அந்த அளவு பெரிய விஷயம். பஹரா எடுத்தீங்க, போர் சூறாக்கள் மட்டும் எடுங்க, பஹரா, ஆல இம்ரானு, தௌபா, அன்ஃபாலு, அல் ஹஷ்ரு, அப்புறம் அஹஸாபு, mohammed, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அஸ்ஸஃப், சூரத்துல் ஜும்மா, இதெல்லாம் அர்ரூம்னு இருக்கு. எல்லாம் எடுத்தீங்கன்னா போர் சம்பந்த பெரிய பெரிய அத்தியாயங்கள் எல்லாமே போர் சம்பந்தப்பட்டது அவ்வளவு லிஸ்ட் வந்து நல்லா பேசுறான். அப்ப போர்கள் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் அதை வந்து நம்ம டச் பண்ணாத டாபிக். அப்ப அதுல வந்து ரொம்ப டீட்டெயிலா பார்க்கணும் இன்ஷா ALLAH. இந்த போரெல்லாம் கொஞ்சம் பிரீஃபா பார்த்துட்டு போனா கரெக்டா இருக்கும். ஏன்னா இதை சுத்தி ஈமான் சார்ந்த விஷயங்கள் நிறைய ALLAH வந்து பின்னி பிணைச்சு வச்சிருக்கான். பத்ரு போர் வந்து சாதாரண விஷயம் இல்ல, ஈமானோட கலந்த ஒரு விஷயம். அதாவது அவங்க போனாங்க அவங்க அடிச்சாங்கிற மேட்டர் கிடையாது. அந்த அளவுக்கு விஷயங்கள் வந்து சுத்தி சுத்தி நடக்குது. இப்போ இந்த இடத்துல மதீனாவுடைய நிலைமை வந்து போன வாட்டி என்ன பார்த்தோம் கடைசியா அப்படின்னா, அப்துல்லா இப்னு உபை பின் சலூல் வந்து அவனை வந்து தலைமையா வந்து அவனை போட இருந்தாங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனதுனால என்னாச்சு, அவனுடைய போஸ்டிங் பறி போயிருச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி யூதர்கள் வந்து தௌராத்துடைய முன்னறிவிப்பு படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க அப்படிங்கிற இந்த இதோட வந்து நம்ம முடிச்சிருந்தோம். இப்போ இங்க மதீனால வந்து என்ன அவங்களுக்கு மெயின் பிசினஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாய பூமி. அது விவசாய பூமி, பாலைவனமா இருந்தாலும் விவசாய பூமி தான் மதீனா. அப்போ யூதர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல, அவங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா விவசாயமும் பார்த்தாங்க, பிளஸ் வட்டிக்கு பணம் கொடுக்கறது அவங்களுடைய தொழிலா இருந்தது. இன்னைக்கு வந்து என்ன எப்படி வந்து உலக வங்கிங்கிற ஒரு வங்கி மூலமா ஒவ்வொரு கவர்மெண்ட்டுக்கும் பணம் கொடுத்து அந்த கவர்மெண்ட்டுகளை வந்து அடிமையாக்கி வச்சு வருஷம் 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 பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய தொகை என்ன போகும், வட்டிக்கும் போகும். தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட அவ்வளவு வட்டி பணம் கட்டுது, வட்டி வட்டி வட்டின்னு சொல்லி கட்டி இவங்க பாட்டு சொகுசா உட்காந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதே இலுமினாட்டி கான்செப்ட் மதீனாவில இருந்தது. ரசூல்லா வந்து ஒழிச்சது இலுமினாட்டிகளை தான். இந்த இலுமினாட்டிகள் தான் அங்க இருந்திருக்கிறாங்க. இலுமினாட்டிகள் தான் அவங்க வந்து மதீனால உட்காந்துக்கிட்டு சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு இவங்களை வந்து ஆடு மாடு மாதிரி வேலை வாங்கிட்டு யாருகளை அன்சாரிகளை வாங்கி இவங்க வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அடுத்தது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க இவங்களுடைய மார்க்கத்தை வந்து பிரச்சாரம் எல்லாம் பண்ணல, பெருசாலாம் பிரச்சாரம் பண்ணி அரபுகளெல்லாம் யூதர்களெல்லாம் மாத்தணும்லாம் பண்ணல. இவங்களே குழந்தை பெற்று இவங்க வளர்ந்த அந்த மக்கள் தானே தவிர புதுசாக எல்லாம் யாரையும் அவங்க வந்து அவங்க செய்யல. அந்த இனவெறி வந்து அவங்க அப்படியே பண்ணிக்கிட்டாங்க, மெயின்டைன் பண்ணிட்டாங்க. அதே சமயம் சில சித்து வேலைகள் அவங்க செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. சூனியம் பாக்குறது, ஜோசியம் பாக்குறது, மாயமந்திர வேலைகள், இந்த வேலைகள்லாம் வந்து அவங்க செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்கள வியாபாரங்கள் வந்து இவங்ககிட்ட தான் இருந்திருக்கு. இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸும் வந்து இவங்க தான் பண்ணி இருந்திருக்காங்க. அடுத்தது அவங்க என்ன பண்ணி இருந்திருக்காங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பணம் கொடுத்துட்டு அந்த நிலங்களை வந்து அபகரிச்சுக்குவாங்க. நிலங்களை கட்ட முடியாது பணம் அபகரிச்சுக்குவாங்க. அபகரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களே ஒர்க்கரா போட்டுருவாங்க, நீ வேலை செய்ய, பணம் கடன் கொடுத்து இவங்களே வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் சமயம் வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஹவுஸுக்கும் கஜரஜுக்கும் மத்தியில சண்டையை மூட்டி விடுவாங்க. மூட்டி விட்டா பொருளாதார இழப்பு ஏற்படும். அப்ப இவனுக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால வந்து வச்சு இவங்களை வந்து என்ன பண்ணியிருந்திருக்காங்க, அந்த அடிமைத்தனமான அந்த வேலைகளும் செய்ய வச்சிருந்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இதையும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் பண்ணி விட்டுருக்காங்க. அங்க வரைக்கும் இவங்களுக்கு பொருளாதார ஒரு பிரஷரும் வந்து இவங்க மேல இருந்திருக்கு. யார், மதீனாவாசிகள்னால. அவங்க வந்து எல்லாருமே வந்து நல்லா எல்லாம் இருக்கல. இதை பத்தி ALLAH quran ல மூணாவது அத்தியாயத்துல எழுபத்தஞ்சாவது வசனத்துல ALLAH சொல்றான், இந்த யூதர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல அப்படின்னு. நபிய வேதத்துடையவர்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்களிடம் நீங்கள் ஒரு பொற்குவியலையே நம்பி ஒப்படைத்த போதிலும் எவ்வித குறையும் இன்றி அதை அப்படியே உங்களிடம் திரும்பி செலுத்தி விடுவார்கள். அவர்களில் வேறு சிலரும் இருக்கின்றனர், அவர்களிடம் நீர் ஒரு அற்ப நாணயத்தை நம்பி ஒப்படைத்தாலும் அதற்காக நீங்கள் அவர்கள் மேல் ஏறி தலைமேல் ஏறி நிற்காத வரை அதனை திரும்ப கொடுக்க மாட்டார்கள். இதன் காரணம், இதுதான் மேட்ரு, அவன் சொல்ல போற ரீசன் தான் மேட்ரு. என்னன்னா, தங்களை அல்லாத பாமரர்கள் விஷயத்தில் ALLAH நம்மை குற்றம் பிடிக்க வழி இல்லை. அதாவது ஜென்டைல்ஸ் கான்செப்ட் அங்கிருந்து ஃபாலோ பண்ணிக்கிறானே, நாங்க மட்டும்தான் மனிதர்கள், மத்தவங்க எல்லாம் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மை குற்றம் பிடிக்க வழி இல்லை. அவர்கள் பகிரங்கமாக கூறுவதுதான். ஆனால் அவர்கள் அறிந்து கொண்டே ALLAH தங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் என்று ALLAHவின் மீது பொய்யாக இட்டு கட்டி கூறுகின்றனர் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அநியாயம் பண்ணி அந்த மக்களை ஏமாத்தி வச்சிருந்தாங்க. ஆனா அது என்ன பண்றாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு குற்றம் வராதுன்னு சொல்லி அவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வேலையில இதுவும் ஒரு வேலையா ரசூலுல்லாஹ் இதை ஒழிச்சு கட்டினாங்க. அந்த மக்களை வந்து சொந்த காலில் நிக்க வச்சாங்க. இன்றைய தேவையும் இதுதான். இன்னைக்கு தமிழ்நாடு வந்து அடிமையா இருக்கு. இன்னைக்கு பிரச்சனையே தமிழ்நாடுகள் தமிழர்கள் மட்டும்தான் இது உணர்ந்திருக்காங்க. நம்ம நசுக்கப்படுறோம், நம்மளை வந்து இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து நம்மளை ஏமாத்துது அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் மத்தியில ரொம்ப ஒரு விழிப்புணர்வு இருக்கு. இலுமினாட்டி வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க தான் அதிகமா போடுறாங்க. அதே மாதிரி ALLAH வந்து quranல இந்த வேலையை பத்தி ALLAH சொல்றான். ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல ALLAH சொல்றான், பல்வேறு ஊராடும் இருந்து தனது தூதரை கைப்பற்றுமாறு ALLAH செய்தானோ அது ALLAHவுக்கும் அவனது தூதருக்கும் அவருடைய உறவினருக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் உரித்தானதாகும். ALLAH சொல்றான், பல்வேறு ஊரார்கிட்ட போய் அவங்ககிட்ட இருந்தெல்லாம் செல்வத்தை கைப்பற்றுறது ALLAHவுடைய தூதருடைய வேலைங்கிறான். இதுதான் இன்னைக்கு மேட்ரு. இன்னைக்கு தேவை என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து வறண்ட பகுதிகள் இருக்கும், செழிப்பான பகுதிகள் இருக்கும். அப்ப வறண்ட பகுதிகள் ரொம்ப ஏழ்மையில இருக்கும், செழிப்பான பகுதிகள் செழிப்புல இருக்கும். இவன் திங்கிறதுக்கே இல்லாம இருப்பான், இவன் பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல சுத்திட்டு இருப்பான். இதை வந்து இந்த மிஸ்பேலன்ஸ் இருக்குல்ல, இந்த ரேஷியோ உடைக்கிறது தான் இஸ்லாத்துடைய வேலை. இதை செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நம்மளை வந்து என்ன சொல்றான், தீவிரவாதிங்கிறான். இஸ்லாத்தை quran இதை சொல்றதுனாலதான் quran ஐ படிக்காதங்கிறான். பணக்காரனை வந்து இது டச் பண்ண சொல்லுது. பல்வேறு ரசூலா போய் இதைத்தான் புடுங்கினாங்க, நீ குடு அப்படின்னாங்க. இப்ப islam இருந்ததுன்னா ஆக்சுவலா ஒரு கணக்கு சொல்றேன், பெட்ரோல் வந்து இப்ப முஸ்லீம்களுடைய சொத்து, முஸ்லீமுடைய கலீஃபாவுடைய பெட்ரோலுடைய பணம் குவியுது. நீ லாஸ் வேகாஸ் மாதிரி நகரத்தை உருவாக்குவியா? எங்களுக்கு இருக்கிறது குடிசல் இல்லை இங்க ஈரோட்ல இருக்கிற முஸ்லீம்களுக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிற முஸ்லீம்களுக்கும் இது கொடுக்க வேண்டியது யாருடைய பங்கு? இது அது சவுதியுடைய காசு கிடையாது. ரசூலா பாருங்க, யமன்ல இருந்து பணம் வரும் மதீனாவுக்கு, சிரியால இருந்து பணம் வரும், எங்க இருந்து இஸ்ரேல்ல இருந்து பணம் வரும், செழிப்பான இருக்கிற ஊர்கள்ல இருந்து எல்லாம் பணம் வாங்கிட்டு வந்து மதீனால இருக்கிற ஆட்களுக்கு செழிப்பை ஏற்படுத்தினாங்க. ஏற்படுத்த ஏற்படுத்த உமர் ரலியல்லாஹு காலத்துல என்ன ஸ்டேட்டஸ், அதுதான் ரசூலா கடைசியா ரசூலா வாழ்க்கும் போது என்ன ஸ்டேட்டஸ், யார்கிட்ட கடன் இருக்கோ அவங்க என்னை சார்ந்ததுங்கிறாங்க. மவுத் மையத்து வந்தது அப்படின்னா ஜனாதா தொழுகைக்கு இந்த மையத்தை விட்டு சென்ற கடன் என்னை சார்ந்தது, அதோடைய சொத்துக்கள் அதோடைய குழந்தை குட்டிகளை சார்ந்ததுங்கிறாங்க. இன்னைக்கு வந்து கிடைக்கக்கூடிய பெட்ரோல்ல நமக்கு பங்கு இருக்கு. இதை மறக்கடிக்கிறதுக்காகத்தான் நம்மள என்ன சொல்றாங்க, வரலாறு பார்க்காதீங்க, அதை பார்க்காதீங்க, இதை பார்க்காதீங்க, ரசூலாவை பார்க்காதீங்க, quran ஐ பார்க்காதீங்கிறாங்க. நாம கேட்டுருவோம்ல, நம்ம பங்கு ஏன்டா வரல அப்படின்ட்டு. இங்க இருக்கிற போய் பாருங்க, சங்கநகர்ல போய் பாருங்க, ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல ரெண்டு ஃபேமிலி உட்காந்துட்டு இருக்குது இல்ல, அநியாயம் இல்ல இது. இவனுங்க வந்து இவ்வளவு இவ்வளவு பெரிய மாளிகைகள்ல ரெண்டு பேர், அதாவது இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு பேர் வாழ்றான். வெறும் பத்துக்கு பத்து நூறு ஸ்கொயர் ஃபீட்ல அஞ்சு பேர் படுத்து கிடக்குறான். எவ்வளவு ஒரு ஹிஜாபு பேண முடியல, எவ்வளவு ஒரு குஃபர் வந்து நிராகரிப்புல கொண்டு போய் விட்டுரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்ககிட்ட போய் உலகப்பற்று இல்லாம இருந்தா நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. ஆல்ரெடி அவங்ககிட்ட ஒண்ணுமே இல்ல. ரசூலுல்லாஹ் தான் உலகப்பற்று இல்லாம இருந்தாங்களே தவிர தர்மம் கேட்டு வந்த ஆளுங்களுக்கு கிளாஸ் எடுக்கல.
தர்மம் கேட்டு வரும்போது ரசூலா வாரி வாரி தான் கொடுத்தாங்களே தவிர தன்னுடைய வாழ்க்கையில தான் உலகப்பற்று இல்லாம இருந்தாங்க. அப்ப இதை ALLAH செய்ய சொன்னதா ALLAH சொல்றான். பல்வேறு ஊராரிடம் இருந்து தனது தூதரை கைப்பற்றுமாறு செய்து ALLAH செய்தானோ அது ALLAHவுக்கும், அது யாருக்கு பங்கு போகணும்னு பாருங்க. இதுலயும் ஒரு மேட்டர் இருக்கு. ALLAHவுக்கு போகணும், ALLAHவுடைய ரசூலுக்கு போகணும், அவருடைய உறவினர்களுக்கு போகணும். அந்த உறவினர்களை காலி பண்ணா அஞ்சுல ஒரு பங்கு மிச்சம் பண்ணிடலாம். அப்போ கர்பலாவுடைய, அதாவது அந்த ரசூலாவுடைய ஃபேமிலியை அடிச்சு துரத்துறதுக்கு காரணம் பாத்தீங்க, நீங்க வந்து ரசூலாவுடைய ஃபேமிலி எங்கன்னே தெரியல. அஞ்சுல ஒரு பங்கு பட்ஜெட்டுக்கு சொந்தக்காரர்கள் அவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ஜாய் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ALLAH ரசூலா அவங்கள பத்தி தெளிவா சொல்லிட்டாங்க, அஹ்ல பைத்தை பத்தி சொல்லிட்டாங்க. ALLAH இவர்களுக்காக மறுமையை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இவங்க விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு mohammed அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் அவருடைய பங்கா ஐயாயிரம் கோடி ரூபாய் போனாலும் அவர் வந்து ஒரு தட்டுல தான் சாதாரணமா சாப்பிடுவாரு, கீழே தான் உட்காருவாரு. பெருநாள் அதாவது தொழுகை அஞ்சு நேரம் பள்ளிவாசல்ல வந்து அவரே தான் தொழுகை நடத்துவாரு. மத்தவங்க வாரி கொடுத்து தான் ரசூலாவுடைய குடும்பத்துக்கு பழக்கமே தவிர வாங்கி அவங்க என்ஜாய் பண்ணதா வரலாறே கிடையாது. எடுத்து பார்த்தா தாபியின்ல இருந்து தவ தாபியின் வரைக்கும் வர்றாங்க, எல்லாமே சொக்கத்தங்கமா தான் வர்றாங்களே தவிர ரசூலோட ஃபேமிலியில ஒரு மோசமான ஒரு கேரக்டர் இருக்கிற ஆட்கள் வந்து கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இது ALLAHவுடைய பங்கு, அது இல்லாம நம்ம குறை சொல்ல முடியாது. பர்மனன்ட் பங்கு ALLAHவுடைய தூதருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் உரித்தானதாகும். ALLAH சொல்லிட்டு ALLAH சொல்றான், செல்வம் உங்களில் உள்ள பணக்காரர்களுக்கிடையில் மட்டுமே சுற்றி கொண்டில்லா சுற்றி கொண்டிருக்காமல் இருப்பதற்காக இவ்வாறு கைப்பற்றி பங்கிட செய்தான். வெறும் பணக்காரன் மட்டும் காசு வச்சிருக்க கூடாதுங்கிறதுக்காக என்னுடைய தூதரை நான் அனுப்புனங்கிறான். இது சுத்தணும் இந்த காசு, இது வந்து சுத்தணும். இன்னைக்கு சொல்றாங்கல்ல ரேஷியோ கணக்கு பாருங்க, வெறும் அஞ்சு சதவீதம் பேரு நாட்டுடைய எண்பது சதவீதம் செல்வத்தை வந்து வச்சிருக்காங்க. இதை ரசூலா பாப்பாங்களா? ஒரு பக்கம் நூத்தி இருபது அடுக்கு மாடி, பக்கத்துல ஒரு குடிசையா, என்ன மேட்சிங் இது? இதெல்லாம் வந்து islam கிடையாது. இதுதான் islam மாத்த சொல்லுது. இதுக்காகத்தான் இஸ்லாத்துக்கு மேல உள்ள தாக்குதல். ஆகவே நம்முடைய தூதர் உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் மனம் வந்து எடுத்துக் கொள்ளுங்கள். அவர் எதை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். நீங்கள் ALLAHவுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ALLAH கடுமையாக தண்டிப்பவன் அப்படின்னு சொல்லி அந்த ஐம்பத்தி ஒன்பது ஏழாவது வசனம். இதெல்லாம் கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க இந்த வசனம் எல்லாம். அப்ப இது ஒரு முக்கியமான வேலை வந்து ரசூலா கொடுத்த ஒரு அசைன்மெண்ட். அதே சமயம் யூதர்கள் சம்பவத்திலே இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அது போன வாட்டி அது சொல்லாம விடுபட்டுருச்சு. என்ன அப்படின்னா, அந்த அப்துல்லா இப்னு சலாம் வந்து அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அதன் மூலமாகவும் யூதர்களுடைய கேரக்டர் வந்து வெளிப்படுது. அவர் என்ன பண்றாரு, மிகப்பெரிய ஒரு பாதிரியார், யாரு, யூத பாதிரியார் அப்துல்லா இப்னு சலாம் அப்படிங்கிறவர். இவர் என்ன பண்றாரு, ரசூலா வந்து வந்ததா கேள்விப்படுறாங்க. ரசூலா போய் நேரா ஒரு வீட்டுல முஹாஜிர்களுடைய, அதாவது அன்சாரிகளுடைய வீட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கி இருக்கிறாங்க. அந்த இடத்துலயே போய் ரசூலா போய் அதை சந்திக்கிறாங்க. சந்திச்சோன்னா இவருக்கு புரிஞ்சிருது இவர் தான் ALLAHவுடைய தூதர்ன்ட்டு. இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு, அப்துல்லா இப்னு சலாமுடைய வீட்டுக்கு வரப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட கூட்டு வர்றாரு. அப்ப என்ன சொல்றாங்க, வெளியே வந்து ஒரு சத்தம், நிறைய பேர் நடந்து வர மாதிரி, அதாவது இந்த நிகழ்ச்சி அவங்களுக்கு கேள்விப்பட்டு வர்ற மாதிரி வர்றாங்க. வரும்போது அவர் சொல்றாரு, ALLAHவுடைய தூதரே, யூதர்கள்லாம் வர்றாங்க, நான் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறேன், ஏன்னா என்னை பத்தி வந்து அவங்க ஏதாவது நினைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் நினைச்சுக்கிறாரு. அப்ப போய் ரசூலா வந்த உடனே ரசூல் ரசூலா இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் பாக்குறாங்க, பேந்த பேந்த முழிக்கிறாங்க, என்னடா இவருக்கு எங்க இங்க என்ன வேலை அப்படின்னு பார்த்துட்டு அவர் சொல்றாரு. இந்த மாதிரி ரசூலா கேட்கறாங்க யூத மக்கள்கிட்ட, இல்லப்பா அப்துல்லா இப்னு சலாம் பார்க்கலான்னு வந்தேன், ஆள் எப்படி அப்படிங்கிறாரு.
அப்துல்லா இப்னு சலாம் எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிற, அவரா எங்களே சிறந்த ஆளு அவரு தாங்க, அவங்க அப்பாவும் எங்கள சிறந்த ஆளு, அந்த சிறந்தவருக்கு பிறந்த சிறந்தவர் இவரு அப்படின்னு சொல்லி அவரை சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க உள்ள இருந்து வராரு. வந்தவொடனே சொல்றாரு, சொல்லும் போதே ரசூலா இன்னொரு வார்த்தையை சொல்றாரு, அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாருன்னு நான் சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கிறாரு. உடனே சொல்றாங்க, ALLAH காப்பாத்தணும், அப்படிலாம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறார். யார்? யூதர்கள். ALLAH பாதுகாக்கணும், அப்படிலாம் மோசமா நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிறார். உடனே அவர் உள்ள இருந்து வர்றாரு, வெளியே வந்துட்டு சொல்றாரு, ALLAH அஷத் ALLAH இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கலிமா சொல்றாரு. சொன்ன உடனே சொல்றாரு, எங்கள்ல மோசமானவர் இவர்தான் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு பல்ட்டி வந்து அடிக்கிறாங்க. இப்ப இதை வச்சும் யூதர்களுடைய கேரக்டர் தெரிஞ்சுங்க. அதாவது மக்காவுடைய முஷ்ரிக்குகள் ALLAH வை அறியாதவர்கள், ரசூலுல்லாவை தெரியாதவர்கள், அதனால அவங்களுடைய கேரக்டர் இது. இவங்க தெரிஞ்சே நிராகரிக்கக்கூடியவங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அல்ஹம் சூரால என்ன இருக்கு பாத்தீங்கன்னா, கைரில் மக்தூபி அலைஹிம் வலவ்வாலின் அப்படின்னு இருக்கும். அந்த கோபத்திற்கு ஆளானவர்கள் வழியும் வழி தவறியவர் வழியும் அல்ல அப்படின்னு இருக்கும். அப்ப கோபத்துக்கு ஆளானவங்க யாரு அப்படின்னு சொல்லி ரசூலாட்ட கேட்கும்போது யூதர்கள்ங்கிறாங்க. அது ஏன் ரெண்டு பேரும் வழிகேடர்கள், இவங்க மேல கோபமா, இவங்களை பார்த்தா ALLAH என்ன சொல்றான், வழி தவறியவர்கள்ங்கிறான். யாரை பார்த்து? கிறிஸ்தவர்களை பார்த்து. இதுக்கு என்ன மேட்டர்னு பார்த்தா இதுதான். கோபம் ஏன் வரும்? தெரிஞ்சே பண்றவனுக்கு தான் கோபம் வரும். தெரிஞ்சே தப்பு பண்றான்ல அவனை பார்த்தா நமக்கு கோவம் வரும். தெரியாம தப்பு பண்றவன் என்ன சொல்லுவான், வழி கெட்டு போயிட்டான், அவனை தப்பு தவறு செய்யறான் அப்படின்னு, ஸ்லிப் ஆயிட்டான் அப்படிமா. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த கோபத்துக்குள்ளான இவங்க மாறதுக்கு காரணமும் தெரிஞ்சே சத்தியத்தில். அதாவது quran ல கூட ரெண்டு மூணு இடத்துல இது மாதிரி வரும், தங்களுடைய பிள்ளையை அறிவதை போல் இந்த இறை தூதரை வந்து அறிவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கிளியர் கட்டா அவங்களுக்கு தெரியும், சந்தேகம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கூட ALLAH வந்து சொல்லுவான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யூதர்களில் வெறும் பத்து பேர் என்னை ஏற்று இருந்தார்களானால் பூமியில் உள்ள அனைத்து யூதர்களும் என் மீது ஈமான் கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிற. இது பாத்தீங்கன்னா muslim ல ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு ஹதீஸ். வெறும் பத்து தலைவர்கள் இஸ்லாத்தை ஏத்திருந்தாங்கன்னா மொத்த யூத கூட்டமும் ஏத்தி இருப்பாங்க அப்படிங்கிற. இன்னைக்கும் அதே தான் ஸ்டேட்டஸ். அதே மாதிரி தான் தலைவர்களோட இம்பாக்ட் வந்து ரொம்ப பெரிய இம்பாக்ட். இன்னைக்கு எந்த ஒரு ஒரு ஃபாலோவர் இருந்தாலும் சரி, அவர் சொன்னார்னா உடனே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இப்ப இந்த ஒரு அடிப்படையில அவங்கள வந்து நீங்க பாத்துக்கணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தது என்ன பண்ணாங்க, போன உடனே மதீனால அப்படின்னா மஸ்ஜித் நபவியை கட்டினாங்க. அதை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு நிறைய முதல்ல தெரியும். அப்ப அதனால அதை ஸ்கிப் பண்றோம், ஏன்னா அது வேண்டாம் நமக்கு, அது ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். நிறைய பள்ளிவாசல்கள் அதை கேட்டிருப்போம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க அடுத்தது அப்படின்னா, சுற்றுப்புறத்துல, அதாவது பள்ளிவாசல் கட்டி முடிச்ச உடனே சுற்றுப்புறத்துல இருக்கிற ஊர்கள்ல எல்லாருக்கிட்டையும் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தன்னை ஒரு ஆட்சியாளராக டிக்ளேர் பண்றாங்க. ஏன்னா அது வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் வந்து அந்த மதீனா அப்படியே வாழ்ந்துக்குவாங்க, இது ஒரு நாடோடி கூட்டம் மாதிரி தானே இருப்பாங்க, பெருசாலாம் ஒண்ணும் இருக்காது. இன்னைக்கு ராஜஸ்தான் போய் பாருங்க, ராஜஸ்தான்லாம் போய் பாத்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கும், கிணறு தான் மெயின். கிணறு இருந்தா ஒரு ஐம்பது வீடு இருக்கும். இன்னும் தாண்டி போச்சீங்கன்னா நாலு கிணறு இல்லையா, மறுபடியும் ஊர் இருக்காது, ஒண்ணு இருக்காது. மறுபடியும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போவோம் ரேலிக்கு போகும்போது, உள்ள போனீங்கன்னா மறுபடியும் ஒரு நாலஞ்சு கிணறு இருந்தா அந்த இடத்துல வீடு இருக்கும். தண்ணி இருந்தா அந்த இடத்துல இருப்பாங்க, அவ்வளவுதான். பெருசா அவங்களுக்கு ஒரு ராஜ்யம் அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. இப்ப இவர் தான் போய் ஃபார்ம் பண்றாரு. இவர் போறாரு, அந்த கிணறு வச்சுட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு கிளையிலும் வசிச்சுட்டு இருப்பாங்க, அங்கிட்டலாம் போறாரு. மதீனாவுக்கு நான் தான் லீடர், புதுசா வந்திருக்கேன், என்ன சொல்றீங்க, என் கூட சேர்ந்து நீங்க சண்டை போட போற, அதாவது என் கூட சேர்ந்துக்க போறீங்களா, இல்ல எதிரிகள் வந்து அவங்களுக்கு உதவி செய்ய போறீங்களா, இல்ல நடுவில் நிக்க போறீங்களா? இது எடுத்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கா பண்ணுது.
இன்னைக்கு வந்து அமெரிக்கா பண்ணுது. அமெரிக்கா எல்லா நாடுகள்ட்டையும் போய் நீ ஆன்டி அமெரிக்கனா இல்ல என்னுடைய என்னுடைய பாலிசியை நீ ஏத்துக்கிறவனா இல்ல என்னுடைய பாலிசியை வந்து நீ எதிர்க்கக்கூடியவனா, நீ யாரு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு தான் ஒப்பந்தம் போட்டே வருவாங்க. இதைத்தான் ரசூல்லாவை தான் காமிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி உலகத்துல எவனும் போனதே கிடையாது. இது இதுக்கு முன்னாடி நாடை பிடிப்பாங்க, அடிப்பாங்க, இதுதானே தவிர இந்த ஒப்பந்தங்கள் போடுற வேலைகள் இருக்குல்ல, ரசூல்லா தவிர வேற யாரும் பண்ணல. இதெல்லாம் வெள்ளக்காரன் சொல்றான், இது நானா சொல்ல, அவன் சொல்றான். அது பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்கால ரசூல்லா சிலை வச்சாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் முஸ்லீம்கள்லாம் எதிர்த்து போய் சிலை எடுத்துட்டு வெறும் ஒரு கல்வெட்டு வச்சு உலகத்துக்கே ஜனநாயகத்தை கத்துக் கொடுத்தவர், ரொம்ப சட்டங்களை கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிருக்காங்க. கூகுள் அடிச்சு பாத்தீங்கன்னா வந்துரும், இந்த mohammed அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய அந்த கல்வெட்டுன்னு அடிச்சீங்கனாலே வந்துரும். இப்ப அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஒண்ணு பண்ணி பண்ணி என்ன பண்றாங்க, சுத்து வட்டாரத்துல ஒரு பெல்ட் வந்து ஃபார்ம் பண்றாங்க. இப்போ ஒரு பிரச்சனை வருது, மதீனா மக்காவாசிகள் அட்டாக் பண்ண வந்துட்டாங்க. இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க அது நமக்கு தெரியணும்ல. அவங்கள சமாளிக்கும் போது இங்க இருந்து தாக்குதல் வந்துருச்சுன்னா அப்புறம் ரெண்டு பக்கமும் நீங்க அடி வாங்க ஆரம்பிச்சு. ரசூலோட பிளானிங் பாருங்க. பள்ளிவாசல் கட்டினோம்னா கையில தஸ்பீ மணி எடுத்துட்டு உட்காரல, பள்ளிவாசல் கட்டி முடிச்சிட்டோம்னா வெளியே இந்த வேலை தான் ரசூலா முதல்ல நேரா போறாங்க. இந்த இடத்துல நீ யாரு, நீ யார், நீ யார், ஏன் ஆளா அவன் ஆளா நடுவுலையா எல்லாம் டிசைட் பண்ணிக்கோ, எல்லாம் ஒப்பந்தம் கிளியர் கட்டா. மதீனால இருக்கக்கூடிய மூணு யூதர்கள் இருந்தாங்க, மூணு பேர்ட்டையும் ஒப்பந்தம். வந்தா மக்காவாசிகளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவங்க வந்து எந்த ஹெல்ப் கேட்டாலும் நீங்க பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அடைக்கலம் தரக்கூடாது, அவங்க உங்களை அடிச்சா நாங்க உங்களை பாதுகாப்போம். அவங்க மிரட்டுவாங்கல்ல, மக்காவாசி வந்து மிரட்டுவாங்கல்ல, நீ முகம்மதுக்கு சப்போர்ட் பண்றியா, அப்ப நான் வந்து உன்னை அடிப்பேன், அப்ப mohammed வருவாரா அப்படின்னு கேட்பான்ல. அதுக்கு ரசூல்லா அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருந்தாங்க. உன்னை அடிக்க வந்தாலும் அது ஏன் சண்டை, என்ன அடிக்க வந்தாலும் உன் சண்டை, நீ என் கூட சேர்ந்து சண்டை போறியா இல்லை இல்லையா, ஒரு ஃபண்டு கொடு, எனக்கு செலவு இருக்கு, அது வரைக்கும் நாம வந்து டிசைட் பண்ணி ஜாயிண்ட் ஃபோர்ஸா நம்ம வைப்போம் அப்படிமா. இது ஆரம்பத்துல வச்சாங்க. போக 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 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் ரிலீஃப் பண்ணிட்டாங்க. ஜாயிண்ட் ஃபோர்ஸ் இருக்கல, அதுக்கப்புறம் மூமின்கள் மட்டும்தான் சண்டை போடணுங்கிறது அது பிற்காலத்துல வந்து மாறுது. அப்போ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து பாத்துக்கணும். அதே மாதிரி பத்ரு போர் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆலிம்கள் மத்தியில ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்றேன். என்னென்ன விஷயம் சொல்றேன், பத்ரு போர் ஏன்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்டா நம்ம பிரபலமான தப்சீர் எல்லாம் எடுத்து பாருங்க. quran பீஜோடைய மொழிபெயர்ப்பு இருக்கு, அதுல எடுத்து பாருங்க. அதுல எல்லாம் எல்லாம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு விளக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் அந்த விளக்கங்கள்லாம் அதெல்லாம் மைண்ட்ல இருந்து மாறணும். ஏன்னா அதே நமக்கு புரியலைன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஒண்ணுமே புரியாம போயிடும். அபூ சுஃபியான் வந்து வியாபார கூட்டத்தை வந்து பிடிக்க போனது, ரசூல்லா வந்து வியாபார கூட்டத்தை பிடிக்க போனாங்க. ஏன் பிடிக்க போனாங்க அப்படின்னா, இந்த வியாபார கூட்டம் பணத்தை வித்து, அதாவது இந்த காசை வித்து ஆயுதம்லாம் போய் வாங்கிட்டு வந்து மதீனா மேல தாக்குதல் பண்றது இவங்களுடைய திட்டமா. அது பாருங்க, இந்த திட்டம் அபூ ஜஹலுக்கு தெரியுமான்னு தான் தெரியாது, இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அபூ ஜஹலுக்கு தெரியாத திட்டத்தை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த திட்டம் இவங்க சொல்றது சொல்றதுலயே ஓட்டைங்கிறது நல்லா தெரியும். ஏன்னா அதாவது அபூ சுஃபியான் வரும்போதே இவங்க இங்க மக்கால இருந்து படைகளோட கிளம்பிட்டாங்க. அபூ சுஃபியானை ப்ரொடெக்ட் பண்ண வரும்போதே இவங்க கிட்ட என்ன இருக்கு, ஆயிரம் பேரு படைபலத்தோட தான் வர்றாங்க. இதை வித்து இந்த காசுல வந்து ஆயுதம் வாங்கணுங்கிற நிலைமை வந்து யாருக்கு இல்ல, குறைஷிகளுக்கு இல்ல. ஏன்னா ஆல்ரெடி இவங்க கிட்ட மிலிட்டரி ஃபோர்ஸ் இருந்தது, படைபலம் எல்லாமே இருந்தது, இது எல்லாமே இருந்தது. இது ஒரு சொத்தையான சமாளிப்பு, இதுவும் நிக்காது. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, இந்த வியாபார கூட்டத்தை பிடிக்க போறதா இருந்தாலும் வியாபார கூட்டத்தை ஏன் போய் பிடிக்க போகணும், அது பாட்டு வியாபாரம் பண்றதுக்கு போகுது, சண்டை போடுறதுக்கு மதீனாவுக்கு வந்து சண்டை போடுறதுக்கு, அது பாட்டுக்கு மக்கால கிளம்புது, சிரியாவுக்கு போகுது, சிரியாவுக்கு போயிட்டு அது பாட்டுக்கு வித்துட்டு அந்த தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அந்த வியாபார கூட்டம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம போகுது. இவர் போய் ஏன் அதை போய் பிடிக்கணும்? இதை யோசிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அந்த அட்டாக் வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கறது வந்து இதுல இருந்து புரிஞ்சிடும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் மறந்துடுறாங்க. இன்னொரு விஷயம் வரலாற்றுல இருந்து என்ன மறைச்சிடுறாங்க அப்படின்னா, பத்ரு போர் வந்து முதல் போர் அப்படிங்கிறேன், ஒன்பதாவது போர் தான் பத்ரு போர். அதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டு வாட்டி வந்து அட்டம் பண்றாங்க, முடிய மாட்டேங்குது. எட்டு வாட்டி படைப்பிரிவுகளை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. வெறும் ஆறு மாசம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல உட்கார்ந்திருந்தாங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறம், அதாவது இந்த ஆறு மாசம் கூட அக்ரிமெண்ட்ஸ் தான், அங்கங்க போய் அக்ரிமெண்ட் போடுறது, மஸ்ஜித் நபவி கட்டுறது, இங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, அதாவது ஒரு ஒரு சிட்டியை ஸ்ட்ராங் பண்றது. ஃபர்ஸ்ட் வலுவான ஒரு ஊரை கட்டமைச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போய் அந்த பார்டர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் படைப்பிரிவு ஆறு மாசத்திலே கிளம்பி போயிருச்சு. அப்ப அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பத்ரு போரை கூட பாத்தீங்கன்னா வரலாற்று ஆசிரியர்கள் என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இரண்டாவதா பெரிய பத்ரு போர்னு தான் சொல்லுவாங்க. அப்ப குட்டி பத்ரு போர்னு நடந்திருக்கு, அப்ப பெரிய பத்ரு போர்னு தான் இதை சொல்லுவாங்க.